இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
நம் வீட்டில் கஷ்டம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தங்க வேண்டுமெனில் அன்றாடம் பின்பற்ற வேண்டியவை: வெறும் தரையில் அமர்ந்து மற்றும் வடக்கு பார்த்து சாப்பிடக்கூடாது. மாலை 5 மணிக்கு மேல் தயிர், நெல்லிக்காய், அகத்திக்கீரை ஆகிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. வியாழன், வெள்ளி, சனி ஆகிய கிழமைகளில் முடி, நகம் வெட்டுதல் கூடாது. திங்கட்கிழமை காலை 6 முதல் 7 மணி வரை தண்ணீர் முதல் கொண்டு எதுவும் சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை காலை 6 முதல் 7 மணிக்குள் சுத்தமான நல்லெண்ணெயை ஆண்கள் இடது காலிலும் பெண்கள் வலது காலிலும் தடவிக்கொள்ள வேண்டும். வியாபாரம் தொழில் செய்யும் இடத்தில் 5 முக ருத்ராட்சம் வைத்து பூஜிக்க வேண்டும். வீட்டில் மல்லிகை, வில்வம், துளசி ஆகிய செடிகளை வளர்க்க வேண்டும். ஆனால் முட்கள் உள்ள செடியை மட்டும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. தினமும் மல்லிகை பூவை பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் பணம் சேரும். வீட்டின் வாசற்படியில் நற்பவி என்று எழுதி வைத்தால் நன்மைகள் வந்து சேரும். மயில் தோகையை வீட்டில் வைக்க பற்பல நன்மைகள் உண்டாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.